ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய அரசாங்கத்துக்கு கீழே இரண்டு புதிய சட்டங்கள் நடைமுறைக்கு வர இருக்கிறதாக மிக முக்கியமான விடயம் ஒன்று வெளியில வந்திருக்குது. இதற்கு பின்னணியில வடமாகாண ஆளுநர், அதே போல சுகாதார திணைக்களங்கள் இவர்கள் இருவருடைய செல்வாக்கு காணப்படுகிறது. அதே போல வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா சார்ந்து பாராளுமன்றத்தில் எழுந்திருக்கக்கூடிய சர்ச்சை, அது மட்டும் இல்லாம அவருடைய நேரலையில் எழுந்திருக்கக்கூடிய சர்ச்சைகள் சார்ந்து அரச தரப்புல இருந்து மிக முக்கியமான விடயம் ஒன்று இன்றைக்கு வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லாம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய தேசிய மக்கள் சக்தி சார்ந்து பதவியேற்றிருக்கக்கூடிய அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லி இவர்கள் அனைவர் சார்ந்தும் மிக முக்கியமான விடயம் ஒன்று வெளியாக இருக்குது. உண்மையிலேயே இதுவரைக்கும் ஆட்சியில் இருந்திருக்கக்கூடிய எந்த ஒரு அரசாங்கமும் எடுத்திருக்காத ஒரு முயற்சியை இவர்கள் அனைவரும் எடுத்திருக்கிறார்கள். ஆக இலங்கை அரசியல் பரப்பில் இப்ப என்ன நடந்து கொண்டிருக்குது, வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா சார்ந்து வெளியாக இருக்கக்கூடிய அந்த மிக முக்கியமான விடயம் என்ன, அது மட்டும் இல்லாம ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கத்திற்கு கீழே நடைமுறைக்கு வரப்போகிற அந்த இரண்டு புதிய சட்டங்கள் என்ன என்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய அரசாங்கம் ஆட்சி பொறுப்பை ஏற்றா பிறகு இலங்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் சர்வசாதாரணமாக இடம்பெற்றுக் கொண்டு வருது. அது ஊழல் ஒழிப்பு, லஞ்சம் ஒழிப்பு என்று சொல்லி ஒரு புறம் இருந்தாலும் கூட சமூகத்தினுடைய அடிமட்டத்தில் இருந்து பல மாற்றங்கள் இடம்பெற்றிருக்குது. அது பாடசாலைகளாக இருக்கலாம், அலுவலகங்களாக இருக்கலாம், வைத்தியசாலைகளாக இருக்கலாம். இங்க எல்லாமே மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்திருக்குது. இந்த வரிசையில இரண்டு புதிய சட்டங்கள் நடைமுறைக்கு வர இருக்கிறதாக மிக முக்கியமான விடயம் ஒன்று வெளியில வந்திருக்குது. முதலாவது சட்டம் என்னன்னு சொன்னா, வடமாகாண ஆளுநராக பதவியேற்றிருக்கக்கூடிய திரு நாகலிங்கம் வேதநாயகம் அவர்கள் இந்த பாடசாலைகள் சார்ந்து அங்க வசூலிக்கப்படுகிற நிதிகள் சார்ந்து ஒரு கண்டிப்பான உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறார். இதற்கு பின்னணியில பல ஊழல்கள், பல லஞ்சங்களுக்கு எல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்குது. என்ன விடயம் என்று சொன்னா, இந்த பாடசாலைகள்ல வந்து மாணவர்களை உள்சேர்க்கும் போது நன்கொடைகளாக இல்ல அன்பளிப்புகள் என்ற பெயர்ல பல லட்ச ரூபாய்கள் பெறப்பட்டு கொண்டு வருது. ஒரு சில பாடசாலைகள்ல சில ஆயிரங்களாக இருக்கக்கூடிய தொகைகள் மிகப்பெரிய பாடசாலைகள்ல லட்ச ரூபாய்களாக கோரப்படுது. இது வந்து அன்பளிப்பு என்ற பெயர்ல பெற்றுக் கொள்ளப்பட்டாலும் இது கண்டிப்பாக அந்த பாடசாலைக்கு நீங்கள் செலுத்தியே ஆக வேண்டும் என்று சொல்கிற கட்டாய பணப்பறிப்பாக கூட இடம்பெற்றுக் கொண்டு வருது. ஆக இதற்கு எல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இங்க இயங்கக்கூடிய எந்த ஒரு பாடசாலையும் மாணவர்களை உள்சேர்க்கும் போது அன்பளிப்புகளோ இல்ல நிதிகளோ பெற்றுக்கொள்ள கூடாது என்று சொல்லி ஒரு கண்டிப்பான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. இது மட்டும் இல்லாம ஒரு சில பாடசாலைகளுக்கு வெளிநாடுகள்ல இருந்து நிதிகள் வந்து கொண்டிருக்குது. மிக முன்னணியாக இருக்கக்கூடிய பாடசாலைகளுக்கெல்லாம் பழைய மாணவர் சங்கங்கள் என்ற பேரில் அங்க இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் ஒரு சில ஆயிரங்கள்ல இருந்து பல லட்ச ரூபாய்கள் மட்டும் பாடசாலைகளுக்கு அன்பளிப்பு நன்கொடை என்ற பெயரில் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆக இதற்கு பின்னணியில தான் மிகப்பெரிய ஊழல்கள் எல்லாம் ஆரம்பமாகுது என்று சொல்லியும் ஒரு சில தேவைகளை தாங்கள் முடித்துக் கொள்வதற்காக லஞ்சங்கள் கொடுக்கக்கூடிய இடங்கள்ல கூட இப்படியான பாடசாலைகள் செயற்படுறதாக திரு வேதநாயகம் அவர்களால ஒரு கண்டிப்பான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. என்னென்று சொன்னா, இனிவரும் காலங்களில் இப்படியான எந்த செயற்பாடுகளுமே இருக்கக்கூடாது என்று சொல்லியும் எந்த ஒரு அமைப்பும் பாடசாலைகளுக்கு இப்படியான நிதிகளை வழங்க வேண்டாம் என்று சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம பாடசாலை காலங்களில் பாடசாலை மாணவர்கள்ட்ட நீங்கள் ஏதாவது விழாக்களுக்கோ இல்ல ஆசிரியர் தினங்களுக்கோ இல்ல விளையாட்டு நிகழ்வுகளுக்கோ இதுகளுக்காக நீங்கள் பணம் வசூலிக்க போறீங்கன்னு சொன்னா அப்படியான செயற்பாடுகளையும் செய்ய வேண்டாம் என்று சொல்லியும், உங்களோட அந்த நிகழ்வை நடத்துறதுக்கு உங்கள்கிட்ட பணம் இல்லாட்டிக்கு, அதாவது பாடசாலைகிட்ட அந்த பணம் இல்லாட்டிக்கு அந்த நிகழ்வை நடத்த வேண்டாம், இதற்காக மாணவர்கள்ட்ட நீங்கள் போய் பணம் வசூலிக்க வேண்டாம் என்று சொல்லியும் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆக மிகப்பெரிய மாற்றம் ஒன்று நிகழப்போகுது. காரணம் என்னன்னு சொன்னா, இப்படியான இந்த பணம் வாங்குற நிலைமைகள் எல்லாம் ஒரு சில மாணவர்கள்ட்ட ஏற்றத்தாழ்வுகளை உண்டாக்கி கொண்டிருக்கும். ஒரு சில குடும்பங்களால அந்த பணங்களை வழங்க இல்லாம இருக்கும். அதால் ஒரு சில மாணவர்கள் பாடசாலைகளில் தலைகுளிகிற நிலைமைகள் கூட ஏற்பட்டிருக்குது. ஆக இதுகளை எல்லாத்தையுமே கருத்தில் கொண்டுதான் இப்படியான சட்டங்கள் பிறப்பிக்கப்பட்டிருக்குது. ஆக மிகப்பெரிய சட்டம் வரவேற்க வேண்டிய விடயம். அதே போலதான் நாட்டினுடைய தெருக்கள்ல குப்பை போடுகிறவர்கள், அதே போல எச்சில் உமிழ்கிறவர்கள், இவர்கள் இருவரும் வந்து கடுமையான தண்டனைகளுக்கு உள்ளாக்கப்படுவார்கள் என்று சொல்லி ஒரு மிக முக்கியமான அறிவித்தல் வெளியாக இருக்குது. என்ன பின்புலம் என்று சொன்னா, அலங்கரிக்கப்பட்ட வீதிகள், பொது இடங்கள், இங்கெல்லாம் குப்பை போடுகிறவர்கள், அதே போல இந்த மக்கள் அதிகமாக புழங்கக்கூடிய இடங்கள்ல எச்சில் உமிழ்கிறவர்கள், இவர்கள் கண்டறியப்பட்டால் இல்ல காட்டி கொடுக்கப்பட்டால் இவர்களுக்கு மிக கடுமையான தண்டனைகள் எல்லாம் விதிக்கப்படும் என்று சொல்லி எச்சரிக்கப்பட்டிருக்குது. இந்த கோரிக்கையை யார் முன் வச்சிருக்கிறேன்னு சொன்னா, பொது சுகாதார பரிசோதகர் சங்கங்களுடைய தலைவர் உப்புல் ரோகண தான் முன் வச்சிருக்காரு. அண்மையில மிக குறிப்பாக யாழ்ப்பாணம் நகர பகுதிகளில் இப்படியான கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தக்கூடிய செயற்பாடுகளை காணக்கூடிய மாதிரி இருந்தது. ஆக இப்படியான செயற்திட்டங்கள் எல்லாமே நடைமுறைக்கு வந்து இந்த சட்ட திட்டங்கள் எல்லாமே நிறைவேற்றப்பட்டா மிகவும் நாங்கள் வரவேற்றுக் கொள்ள வேண்டிய விடயம். ஏனென்று சொன்னா, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தரங்கள்ல எங்களுடைய வீதிகளும் மாறும். அது மட்டும் இல்லாம சமூகத்தில் அதிகம் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே துப்புரவான இடங்களாக மாறும் என்றதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆக இதே போலதான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய தேசிய மக்கள் சக்தி சார்ந்து இயங்கக்கூடிய 21 அமைச்சர்கள், 21 பிரதி அமைச்சர்கள், 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதே போல ஜனாதிபதி, பிரதமர், இவர்கள் அனைவருமே அரசாங்கத்திட்ட இருந்து இவர்களுடைய வேலைகளுக்காக சம்பளங்களை பெற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லியும், அதாவது ஜனாதிபதிக்கான சம்பளம், பிரதமருக்கான சம்பளம், அமைச்சர்களுக்கான சம்பளம், பிரதி அமைச்சர்களுக்கான சம்பளம், அதே போல 159 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான சம்பளம், இந்த சம்பளங்களை பெற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லியும், இந்த சம்பளங்கள் எல்லாமே பொது நிதியில வைப்பு செய்யப்படும் என்று சொல்லி கடற்தொழில் அமைச்சராக பதவியேற்றிருக்கக்கூடியவருடைய பிரதி செயலாளர் ரத்ன கமகே ஒரு முக்கியமான விடயத்தை வெளியிட்டிருக்கார். உண்மையிலேயே பல கேள்விகள் இதற்கு பின்னுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்ளலாம். ஏன் இப்படியான ஒரு செயற்பாட்டை இதற்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசாங்கங்களுமே செய்யலைன்னு சொன்னா, இப்ப பதவியேற்றிருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தால இது சாத்தியமாக இருக்குதாக இந்த விடயம் ஏன் முன்னுக்கு இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தால சாத்தியமாக இல்லை? அது மட்டும் இல்லாம இப்ப பதவியேற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தொகை வருது, கிட்டத்தட்ட 159 பாராளுமன்ற உறுப்பினர். ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய சம்பளமே 54,255 ரூபாய். அதை விட இவர்களுக்கு கொடுக்க போற கொடுப்பனவுகள், ஜனாதிபதியினுடைய சம்பளம், பிரதமருடைய சம்பளம், அமைச்சர்களுடைய சம்பளம், பிரதி அமைச்சர்களுடைய சம்பளம் என்று சொல்லி கணக்கிட்டா மிகப்பெரிய தொகை அரசாங்கத்துக்கு கிடைக்க போது, அது மக்களுடைய பாவனைக்காக பயன்படுத்த போகுது. ஆக வரவேற்றுக் கொள்ள வேண்டிய விடயம், உண்மையிலேயே எல்லா அரசாங்கங்களுக்குமே படிப்பினையாக இருக்கக்கூடிய ஒரு மாற்றம் நிகழப்போகுதுன்றதுல எந்த விதமான ஐயமுமே இல்லை. காரணம், ஒரு மாதம் பாராளுமன்ற செலவுகளுக்காக செலவிடப்படுகிற தொகையே கிட்டத்தட்ட 50 மில்லியன் ரூபாய்களாக இப்படியான அரசாங்கங்களுடைய முன்னணியான செயற்பாடுகளின் மூலம் இந்த தொகைகள் எல்லாமே சேமிக்கப்பட போது, அது மக்கள் பாவனைக்காக பயன்படுத்த போகுது. அதே போலதான் இப்ப மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விடயம் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா சார்ந்து வெளியாக இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சை. அதாவது முதலாவது விடயம், இவர் பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவருடைய ஆசனத்தில் அமர்ந்தது. அதே போல இரண்டாவது, தன்னுடைய காணொலிகள்ல ஈழம் என்ற சொல்ல பயன்படுத்தினது. இந்த இரண்டையும் வைத்துக் கொண்டுதான் இன்றைக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் 3 வழக்குகளுக்கு மேல தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறதாக. இது சார்ந்து பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகராக பதவியேற்றிருக்கக்கூடியவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த வழக்குகள் சார்ந்து இப்ப நாங்கள் விசாரிக்க இயலாத ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். ஏன்னு சொன்னா, இவர் போய் பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவருடைய ஆசனத்தில் அமர்ந்தது அவர் சபாநாயகராக தெரிவு செய்யறதுக்கு முன்னுக்கு. ஆக இது சார்ந்து சகல பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கலந்தாலோசித்து தான் நாங்கள் இதற்கு ஒரு நடவடிக்கை எடுப்போம். அது மட்டும் இல்லாம இப்ப அவர் இந்த காணொலிகள்ல ஈழம் என்ற சொல்ல பயன்படுத்தி இருக்கிறாரு. இது சார்ந்து அவர்களுடைய காணொலிகள் எல்லாமே அவர்களுடைய சமூக ஊடகங்கள் வந்து பரிசோதிக்கப்படும் என்று சொல்லியும், அதற்கு பிறகு இது சார்ந்த விசாரணைகளை நாங்கள் மேற்கொள்வோம் என்று சொல்லி சபாநாயகர் மிக முக்கியமான விடயம் என்று வெளியிட்டிருக்கிறார். இதற்கு பின்னுக்கு கேட்கக்கூடிய கேள்விகள் என்னன்னு சொன்னா, முதலாவது குற்றச்சாட்டு, இவர் எதிர்க்கட்சி தலைவருடைய ஆசனத்தில் அமர்ந்தது. அதாவது ஒரு பாராளுமன்றத்தினுடைய முதல் நாள் அமர்வில் யாருக்கும் எந்த ஒரு ஆசனமும் ஒதுக்கப்படவில்லை என்றது நியதியாக இருந்தது. அப்படிப்பட்ட நிலையில பாராளுமன்றத்துக்கு முதலாவதாக நுழையக்கூடிய ஒரு நபர் வெறுமையாக இருக்கக்கூடிய, அதாவது எந்த ஒரு பெயர் பலகையுமே பொறிக்கப்படாத ஒரு ஆசனத்துல போய் அமர்ந்ததை எப்படி தவறு என்று சொல்ல முடியும்? இது முதலாவது கேள்வி. அதே போல இரண்டாவது விடயம், இந்த காணொளிகள்ல அவர் ஈழம் என்ற சொல்ல பயன்படுத்தினது. மிக முக்கியமாக இவர் பாராளுமன்ற உறுப்பினராக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்ட பிறகுதான் இந்த ஈழம் என்ற சொல்ல பயன்படுத்தினாரா என்றது ஒரு கேள்வி இருக்குது. ஏனென்று சொன்னா, இவர் அந்த சத்தியப்பிரமாணம் செய்தா பிறகு இதை பயன்படுத்தி இருந்தா அது குற்றம் என்று சொல்வார்கள். காரணம், சத்தியப்பிரமாணத்தை இவர் மீறி இருக்கிறார் என்று சொல்லி அர்த்தம். அதுலயும் பாராளுமன்ற வளாகத்துக்கு என்று சொல்ல போயக அவருக்கான பாராளுமன்ற உறுப்பினருக்கான சிறப்புரிமைகள் இருக்குது. ஆக பொது வழியில பயன்படுத்தினாரா இல்ல சத்தியப்பிரமாணம் செய்யறதுக்கு முன்னுக்கா பின்னுக்கா என்று சொல்லி இனி இந்த காணொலிகளை ஆராய்ஞ்சு அவர் எப்ப எந்த காணொலிகளில் பயன்படுத்தியிருக்காருன்னு சொல்லி முழுமையாக தேட வரைக்கும் தான் இதற்கான விடயங்கள் பூரணமாக தெளிவரும். ஆக இது சார்ந்து ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் என்ன செய்ய போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இப்ப வெளியாக இருக்கக்கூடிய இந்த புதிய சட்டங்கள் நடைமுறைகள் எல்லாமே உண்மையிலேயே மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னு சொன்னா, வரலாற்றில முதல் தடவையாக இப்படியான சட்டங்கள் நடைமுறைகள் எல்லாமே நடைமுறைக்கு வந்து கொண்டிருக்குது. மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்குது. ஆக இது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.